பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். ஏழை என்னை நின் கை நின்று எவரும் பறிக்க இயலாதே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். சங்கீதம் ஒன்பது பதினெட்டு. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எளியவன், எளிமையாயிருக்கிறவன், ஒருவேளை நான் ஒரு ஏழை, என்னை யாருமே ஒரு பொருட்டாய் எண்ணவில்லை என்று சொல்லி நொந்து போய் உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எளியவனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். ஒருவேளை மற்றவர்கள் உன்னை எளியவன் என்று ஒதுக்கி இருக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. சிறுமைப்பட்டு ஒடுங்கி போயிருக்கிறவர்கள் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த நம்பிக்கை வீண் போகாது. சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை கெட்டு போவதில்லை என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒருபோதும் மறக்கப்பட மாட்டாய், நான் உன்னை நினைவாய் வைத்திருக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதே இல்லை, ஒருபோதும் கெட்டு போவதில்லை. கர்த்தரை நீ நம்பியிருக்கிறபடியினால் ஒரு நாளும் நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று இந்த நாளிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போல் ஆக்குகிறார் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். எளியவனை ஆண்டவர் மறக்க போகிற தேவன் அல்ல, மறந்து விடுகிற ஒரு தேவன் அல்ல. எளியவனையோ சிறுமையினின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவன். சிறுமைப்பட்ட இடத்துல எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை அந்த சிறுமையிலிருந்து தூக்கி எடுப்பாராம். எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய வம்சங்களை மந்தையை போல ஆண்டவர் பெருக பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். கர்த்தரை பாடுங்கள். காரணம், எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். கர்த்தரை பாடி துதிப்போம். கர்த்தரை எப்பொழுதும் துதிக்கும் பொழுது அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார், நம்மை தப்புவித்து ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். இங்கே தாவீது எழுதுகிறார், என் சிறு வயது தொடங்கி நீர்தான் என்னுடைய நம்பிக்கை ஆண்டவரே, நீரே என்னுடைய நம்பிக்கையாயிருக்கிறீர், நீரே என்னுடைய நோக்கமாயிருக்கிறீர் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தரே நம்முடைய நோக்கமாயிருக்கும் பொழுது, கர்த்தரை மாத்திரம் நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது ஒருபோதும் நாம் கைவிடப்படுவதில்லை, நாம் மறக்கப்படுவதில்லை. அவர் நம்மை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். யோபு புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் என்று பக்தனாய் யோபு எழுதுகிறார். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையா இருப்பேன். இந்த நாளிலே நம்முடைய நம்பிக்கை அப்படி இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஆண்டவரே என்னுடைய நம்பிக்கை என்று சொல்லி அவரை முழுமையுமாய் நம்பும் பொழுது ஒருபோதும் ஆண்டவர் நம்மை மறந்து விடுகிற தேவன் அல்ல. சிறுமைப்பட்ட நம்முடைய நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போகாது. நிச்சயமாக நம்முடைய சிறுமையை ஆண்டவர் மாற்றி மேன்மையான ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நமக்கு தரப்போகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் நமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்ற வார்த்தையை கொடுத்து வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதனாலே நம்பிக்கை இழந்தார்களோ, சோர்ந்து போயிருக்கிறார்களோ, இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி அவருடைய சோர்வுகளை மாற்றி சத்துவத்தை பலனை பெருக பண்ணி ஆண்டவரை எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கிற கிருபையை தாரும்.
அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். நீ கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொன்ன இன்றைக்கு எங்களை மறக்காமல் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற தேவன் ஆண்டவரே, எங்களுடைய நாவில் சொல் பிறப்பதற்கு முன்பதாக என்ன தேவை என்று அறிந்திருக்கிற தேவன் எல்லா தேவைகளையும் சந்தித்து அற்புதமாய் வழிநடத்தும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.